இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு டஸ்ட்டுக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டி ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். Top model, diesel, automatic, single owner. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ஒம்பது லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ஆறு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். அதுவும் top end model, single ownership இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாருதி சுசுக்கி எர்டிகா விஎக்ஸ்ஐ ப்ளஸில் சிஎன்ஜி வேரியண்ட்டு. இந்த வண்டிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா service record, pin to pin. நீங்கள் ஜீரோலேருந்து அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்குமே full and full proper showroom service பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கார்த்திக். நம்ம ஆஃபீஸ் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கே கார்ஸ் கரூருங்க. நம்ம ஆஃபீஸ் லொகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொடுமுடி இல்லை கொடுமுடி இல்லை ஈரோடு ரோடுன்னு சொல்லி சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அங்கேருந்து ஆத்தூர் பிரிவுங்கிற பஸ் ஸ்டாப்பில் இருக்குங்க. ஆத்தூர் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு மீட்டரில் ஹெச்பி பங்க் இருக்குது. அந்த பங்க் ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள் மேப்பில் நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வர மாதிரி இருக்கீங்க அப்படின்னா மேப்பில் எக்ஸாக்ட் லொகேஷன் பின் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த லொகேஷன் யூஸ் பண்ணி வந்துக்கலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டிங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ்டாங்க. நீங்கள் இங்கே ஒரு ஒரு மிடில் கிளாஸாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் கார் வாங்கணும், அதே மாதிரி அந்த பட்ஜெட்டில் இருக்கிற காருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேட்ச்பேக்காக இருந்தாலும் இருக்குது, செடானாக இருந்தாலும் இருக்குது, இல்லை ஒரு ஸ்டார்டர் ஒரு பிகினர் லெவல் காராக இருந்தாலும் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு டாப் லெவல் எஸ்யூவி வரைக்கும் almost diesel automatic, petrol automatic, மூணு லட்ச ரூபா பட்ஜெட்குள்ளாரெல்லாம் ரெண்டு ஆட்டோமேட்டிக், அது லேட்டஸ்ட் பதினாறு பத்து பதினெட்டு மாடல்லாம் வச்சிருக்கோங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஏ டு Z டீட்டெயிலாக சொல்லலாம்.
கியா செல்டாஸில் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஹெச்டிஎக்ஸ் டீசல் வேரியன்ட் தான் பார்க்க போகிறோம் ப்ரோ. அதுவும் டீசல் ஆட்டோமேட்டிக், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஒன்று அடுத்து ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் மைனர் டென்ட் இருக்குது. மற்றபடி பெருசாக டென்ட்டோ பெருசாக ஸ்க்ராச்சஸோ இல்லை மேஜர் டென்ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா one lakh thirty thousand kilometre என்ன இருக்குங்க. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஹெச்டிஎக்ஸ் அப்படின்றனால இது டாப் எண்டுக்கு முன்னாடி ப்ரோ சன்ரூஃப் மட்டும் வராது. மற்றபடி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். Push button start, cruise control, steering mounted audio control, company inbuilt touch screen music system எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் உங்களுக்கு கேரண்டியாக மைலேஜ் வந்து லாங்குக்கு நீங்கள் ஆவரேஜ் ஸ்பீடில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு கிடைக்குது. இது பர்சனலாக நானே செக் பண்ணி பார்த்துட்டேன் ப்ரோ.
நீங்கள் கியா செல்டாஸு பெட்ரோல் வண்டி கூட நம்ம கேட்குற ரேட்டில் எடுக்க முடியாது.
நீட்டாக இருக்கும் ப்ரோ.
நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கியா செல்டாஸுக்கு மார்க்கெட்டில் பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்குமே போயிட்டுருக்கு. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ஒம்பது லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லாயிருக்கு அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா நாலு லட்ச ரூபா வரைக்குமே லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேசிவ் லெஜெண்ட்னே சொல்லலாம்.
சூப்பர்
டாட்டா ஹேரியர் எக்ஸ்டி வேரியன்ட் தான் ப்ரோ பார்க்க போகிறோம். செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது ஒரு டீசல் வேரியன்ட் காரு. வண்டியோட பாடி லைன் ஆகட்டும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஆகட்டும், எங்கேயுமே டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப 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 நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட இந்த வண்டியோட மெயின் ஒரு பிக்கஸ்ட் ஒரு நல்ல ஃபீச்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடி ரோலிங் சுத்தமாக இருக்காது. அதே மாதிரி அஞ்சு பேத்துக்கு இவ்வளோ பெரிய எஸ்யூவி கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்டீரியர்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு wooden finish interior, dual air bag, A B S, alloy wheels, அது போக கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும் ப்ரோ. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு, ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும் ப்ரோ. ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸு எல்லாமே வந்துடும்.
சூப்பர்.
வண்டி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் பத்து லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம்.
White
உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா ஏழு லட்ச ரூபா வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஏழு லட்சமா ப்ரோ?
எக்ஸ்ட்ரா ஏழு லட்ச ரூபா வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
இந்த வண்டிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா service record, pin to pin. நீங்கள் ஜீரோலேருந்து அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்குமே full and full proper showroom service பண்ணியிருக்காங்க. வண்டியும் ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் அவுட் எல்லாமே மிகப்பெரிய ப்ளஸ் தான். வண்டி எடுத்தாலும் ஆஸ் it is condition நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கேட்குறது வந்து ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் கிரெட்டாவில் ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஒரு வண்டி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு model Hyundai Creta petrol variant, single owner, எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் என்ன இருக்குங்கன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. வண்டியோட பாடி லைனில் டென்ட்டு ஸ்க்ராட்சு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஏர் பேக்கு, சீட் கவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் ஃபேப்ரிக் சீட் கவர் அப்படியே இருக்குது. அது போக noodles mat, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டான ஒரு கண்டிஷனில் இருக்குது.
பக்காவாக இருக்குது.
எந்த எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
செம்ம கலரு,
டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குன்னா எடுத்தாலும் ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. எடுத்தால் ஆஸ் it is condition அப்படியே ரன் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன், எழுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இருக்கலே லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் பார்க்க போகிறோம். ரெனால்ட் ட்ரைபர் செவன் சீட்ரு, இது சூப்பரான ஒரு பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு model, T N twenty two latest model, Renault Triber thirty thousand kilometre என்ன இருக்குங்கன்னா வண்டி ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
பக்காவாக இருக்குது. Latest.
வண்டியோட பாடி லைன்லாம் எங்கேயுமே ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. பெருசாக ரீபெயிண்ட் கூட இருக்காது. நான் வண்டி ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்டாக் கண்டிஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா company music system, power window, power steering வந்துடும்னா சீட் கவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் லெதர் சீட் கவர் கம்பெனிலே போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. அது போக ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா ஆஸ் it is condition நீங்கள் அப்படியே ஓட்டலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ஆறு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. ப்ரோ அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வோக்ஸ்வாகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பதினாறு ஹைலைன் வேரியன்ட்டு, அதுவும் டீசல் ஆட்டோமேட்டிக்கில் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் என்ன இருக்குது. வண்டி வந்து நல்லா சர்வீஸ் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு எக்ஸலண்ட்டான வண்டி. பெருசாக டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப தெளிவாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது.
ஹைலைன் ப்ளஸ் உங்களுக்கு வண்டி ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ டு செட் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் வரைக்கும் எல்லாமே வந்துடும்.
ஜம்முன்னு இருக்கும் ப்ரோ சீட்டு.
நாலு டோர் பவர் விண்டோ. வண்டி ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு புது வண்டி எடுத்து ஓட்டுறதுக்கு என்ன ஃபீல் கிடைக்குமோ அதே ஃபீல் அப்படியே கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் வண்டி தெளிவாக கத்தியாட்டம் இருக்க வண்டி ப்ரோ. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா நாலு டு அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இருக்கலே ரொம்ப ரொம்ப டிமாண்ட் இருக்க வண்டி, டீலர் ப்ரைஸ் ப்ரோ. காலரை தூக்கி விட்டு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிஎன்ஜி, அதாவது விஎக்ஸ்ஐ ப்ளஸில் கம்பெனி ஃபிட்டட் சிஎன்ஜியோட வர டைப் ப்ரோ. வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீல் வந்து உங்களுக்கு டிஸ்க் வீல் வரும். பட் ஆனால் இவங்க வந்து அலாய் வீல் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க Maruti Suzuki Ertiga V X I C N G variant bro. One lakh twenty four thousand kilometre run இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் ப்ரோ இன்ன வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன் பொறுத்த இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. அது போக ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு company inbuilt touch screen music system வந்துடும். எலக்ட்ரிக் ஓஆர்விஎம் மிரர்ஸ் வந்துடும். ஸ்டேரிங் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும் ப்ரோ. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் எட்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக உங்களுக்கு அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Maruti Suzuki Ertiga C V V X I ப்ளஸில் சிஎன்ஜி வேரியண்ட்டு. உங்களுக்கு ஒரு லிட்டரு ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் கேஸ் சிஎன்ஜிக்கு உங்களுக்கு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தாராளமாக கிடைக்குது. நீங்கள் ஓட்டி செக் பண்ணிகிட்டே எடுத்துகிட்டு போகலாம் ப்ரோ.
Seven seater Ertiga C N G.
அதாவது நீங்கள் அறுநூத்தி அறுநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஃபில் பண்ணதுக்கு இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஓடிச்சு ப்ரோ.
Super bro, நல்ல ஆப்ஷன்.
சூப்பர், சரியான மைலேஜ். நீங்கள் ஒரு கமர்ஷியல் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, சூப்பரான ஒரு வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப டிமாண்ட் இருக்க ஒரு எஸ்யூவி கார் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் கரெக்டாக எஸ்எக்ஸ் ப்ளஸ்ஸு சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க பெட்ரோல் வண்டி தான் ப்ரோ பார்க்க போகிறோம்.
வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோ. எந்த ஒரு இடத்துலையுமே டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும் ப்ரோ. ஹுண்டாய் எஸ்எக்ஸ் ப்ளஸ் அப்படின்றனால உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், டியூவல் ஏர் பேக் வந்துடும். மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஆண்ட்ராய்ட் மியூசிக் சிஸ்டம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஏசி வந்து கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும் ப்ரோ. அது போக ஸ்டியரிங் சீட் கவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா branded leather seat covers, full mat cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. எலக்ட்ரிக் ஓஆர்விஎம் மிரர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
Super bro.
இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸை வெறும் ஆறு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும் தான் கேட்குறோம். அதுவும் top end model, single ownership condition. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் ஒயிட் கலரில் Duster eighty five P S R X L variant தான் ப்ரோ பார்க்க போகிறோம். அது வந்து இது ஒரு லிமிடெட் எடிஷன், எக்ஸ்ப்ளோரர் எடிஷன் சொல்லி சொல்லுவாங்க. வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது ப்ரோ. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட் கவர்லாம் பிராண்ட் நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் அந்த கிறிஸ்டா பேட்டர்னில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் லேக் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க.
பக்காவாக இருக்கும்.
ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அது போக அடிஷ்னல் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் சப்வூஃபர் ஆம்ப்லாம் போட்டிருக்காங்க ப்ரோ. பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனரு, லோ கிலோமீட்ரு, வண்டி பாடி லைன் சுத்தம், பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தாங்க கேட்குறோம். இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே தேடினாலும் ஒரு ஆறு லட்ச ரூபா வந்து ஆறே முக்கால் லட்ச ரூபாய் கம்மி எடுக்க முடியாதுங்க.
Super bro.
இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கும் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. உங்கள் ப்ரொஃபைல் இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கும் வண்டி ரேட்டோட எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேம் டஸ்டருக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு வண்டி, நிசான் டெரானோ ரெண்டாயிரத்தி பதினேழு model, X P variant bro, top end automatic car. நீங்கள் லாங் ட்ராவல் அதிகமாக பண்ணுவீங்க, எனக்கு மைலேஜ் நல்லா வேணும், ஆட்டோமேட்டிக் காராக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கார் வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. இந்த வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏர்பேக், ஏபிஎஸ் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கண்டி ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு electric O R V M mirror, auto foldable mirrors வந்துடும் ப்ரோ. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டரு ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் ப்ரோ பண்ணியிருக்காங்க. அதாவது டஸ்டர் டெரனாலாம் உங்களுக்கு எந்த வண்டி எடுத்தாலும் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டரை லட்சம் சர்வ சாதாரணமாக ஓட்டிடுவாங்க. ஆனால் நம்ம கொண்டு வந்திருக்க மூணு வண்டியுமே லோ மைலேஜ் ஒன்று வண்டிங்க தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கும் நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். Terrano Chennai number, local number விட்டுருங்க, சென்னை நம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு எடுத்திங்கன்னா கூட நீங்கள் மார்க்கெட்டில் ஏழு லட்ச ரூபாய் கம்மி எங்கேயுமே எடுக்க முடியாது. நம்ம கேட்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் டீலர் ப்ரைஸு. இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லாயிருக்கு அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க போகிற டஸ்ட்டு இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். டீலர் ப்ரைஸ் ப்ரோ. ரெண்டாயிரத்தி பதினேழு model Renault Duster eighty five P S R X L variant. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் வெறும் தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க டில் டேட்டு. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி லைன் ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோ. எந்த ஒரு இடத்துலையுமே டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட் கவர்லாம் பிராண்ட் நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. அது போக ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க ப்ரோ. ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
பக்காவாக இருக்கும்.
வண்டி ரொம்ப பக்காவான ஒரு கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ரெனால்ட் டஸ்டர். நீங்கள் மார்க்கெட்டில் O L X, market place, cars twenty four எந்த பிளாட்ஃபார்ம் வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபாய் கம்மி வண்டி கிடைக்காது. இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு டஸ்ட்டுக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்க மாடல் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு model Hyundai Fluidic Verna, maroon colour, single ownership கண்டிஷனில் top end model car bro. S X optional variant தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டி ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்கும்.
சூப்பராக இருக்கும். Number double four double five.
Number fancy number கண்டிஷனில் இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு push button start, ஆறு air bag, A B S, alloy wheels, steering control, audio control, climate control, A C எல்லாமே வந்துடும். அது போக இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ்னால் நீங்கள் டயர் மட்டுமே ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பதாயிரம் சொல்லாங்க. நாலு டயருமே brand new tyre, stepney unused, hundred percent button அப்படியே இருக்கும்.
Super bro.
இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். Top model, diesel, automatic, single owner, ninety thousand kilometre run ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக நாலு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
நண்பா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வண்டிக்கும் தெளிவான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு ஹைன் டெக்ஸ்ட் பண்ணாலும் எங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. கேட்லாகில் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக பின் டு பின் ஒவ்வொரு டீட்டெயிலுமே தெளிவாக போட்டிருப்போம். இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையான்ற முதற்கொண்டு எல்லாமே போட்டிருப்போம். எவ்வளோ பர்சன்ட் லோன் ஆகுறங்கிற வரைக்கும் போட்டிருப்போம். சப்போஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து வீடியோ பார்த்துட்டு வர ஆளாக இருக்கீங்க, இப்போ சப்போஸ் இந்த ஒரு வண்டிக்காக தான் வரீங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்டுருங்க, இந்த வண்டி இருக்கா இல்லையான்ட்டு. அப்படி இல்லை நீங்கள் வந்து எந்த வண்டி வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கிளம்பி வாங்க. ஒரு நாற்பது ப்ளஸ் வண்டிங்க எப்போவுமே இங்கே அவைலபிள் இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் லோ பட்ஜெட் இருக்கவே இருக்காதுங்க. எப்போவுமே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பதினாலு மாடலுக்கு மேலே தான் இருக்கும். அதே மாதிரி சண்டேவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் வந்து ஃபுல் டே ஒர்க்கிங் தான். ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்கணும்லாம் இல்லை, எப்போவுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்மே சண்டேஸ் வந்து ஒர்க்கிங் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எப்போ வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் கிளம்பி வாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக பார்ப்போம்.